Audio Jungle.
Hi guys, welcome to Chennai I A S Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC குரூப் தேர்வுகளுக்கான TNPSC group two, two A மற்றும் ஃபோர் தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா டென் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine three nine zero four three two double one three double one அல்லது nine zero four three two double one four double one.
Good morning everyone. Welcome to previous year question analysis session. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி. சரிங்களா? இதில் செட் ஒன் பார்க்க போகிறோம். சரிங்களா? So first of all let's move to question number one. Who is the author of Indus Civilization? சரிங்களா? சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இண்டஸ் சிவிலைசேஷன் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதனுடைய duration three three double zero to one nine double zero. சரிங்களா? B C E, before common era, three three double zero to one nine double zero. சரிங்களா? இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிற புக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்இ மார்டிமர் வீலர் அப்படிங்கிற நபர். அதுக்கு முன்பாக சரிங்களா சார்லஸ் மேசன் அப்படிங்கிற நபர் தான், சார்லஸ் மேசன் அப்படிங்கிற நபர் தான் ஆயிரத்தி எட்நூறுடைய ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுனுடைய முற்பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட நபர். அதுக்கு முன்பாக யாருமே இந்த பக்கம் போனது கிடையாது. பட் சார்லஸ் மேசன் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணுறாருன்னா அங்கே போயிட்டு சில விஷயங்களை பார்வையிடுறார். சரிங்களா? அதன் பிறகு அலெக்சாண்டர் கன்னிங்காம் போவார். சரிங்களா? அப்படி ரயில்வே பாதை அமைக்கும் பொழுது தோண்டப்பட்டு அகழாய்வு செய்யப்பட்டு சரிங்களா கண்டுபிடிக்கப்பட்ட நகரங்கள் தான் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இதெல்லாமே. சரிங்களா? அப்போ அதோட டியூரேஷன் பாருங்கள், three three double zero to one nine double zero. எக்ஸ்கவேஷனை முடித்த பிறகு ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, சான்குதாரோ, லோத்தல், காளிபங்கன் போன்ற நகரங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தான் அந்த இடத்துக்கு விசிட் பண்ணியிருப்பாரு இந்த மார்டிமர் வீலர் அப்படிங்கிற நபர். நைன்டீன் ஃபார்ட்டியில் அங்கே போயிருப்பார். இவருடைய அகழ்வாய்வுக்கு பின்புதான் இந்த நாகரிகமானது ஒரு நகர நாகரிகம் என்று உறுதிப்படுத்தப்பட்டது. சரிங்களா? It's urban civilisation, நகர நாகரிகம் என்று உறுதிப்படுத்தி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மார்டிமர் வீலர் தான். அவருடைய புக்கில் தான் அதை தெளிவுபடுத்துறாரு. ஸோ அந்த புக்கு பேர் தான் என்னது? சிந்து நாகரிகம் அப்படிங்கிற புக். சரியா? சரி, let's move to question number two. Look at the question, match the following. சரிங்களா? பொறுத்து அப்படின்னு கேட்குறாங்க. சாகுந்தலம் அப்படின்னு பார்த்தா புக் நேம். இப்போ தான் இது புக்கு, இது ஆத்தர். யார் புக் எழுதுறாங்க, என்ன புக் எழுதுறாங்க அப்படிங்கிறது தான் மேட்ச் கேட்குறாங்க. ஸோ சாகுந்தலம், சாகுந்தலம் அப்படிங்கிற ஆத்தர் பாருங்க, காளிதாசர்.
சாகுந்தலம் அப்படிங்கிற புக் எழுதினாரு காளிதாசர். அடுத்து முத்ரா ராட்சசம், சரிங்களா? யாருன்னு பார்த்தீங்கன்னா விசாகதத்தர் அப்படிங்கிற நபர். முத்ரா ராட்சசம் மீன்ஸ் விசாகதத்தர். அடுத்து மிருட்சக கடிதம், சரிங்களா? சூத்ரகர், அவர் தான் அந்த புக் எழுதுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தசகுமார சரிதம், தண்டி அந்த புக் எழுதுறாரு. அப்போ ஆன்சர் பாருங்க, your answer will be Shakuntalam means Kalidasar three, Mudra Rakshasam means Visakadattar three one, Mrichchhakatikam means Sudrakar four, and then last two three one four two. So option பாருங்க, ஏ இல்லை பி, எஸ் பி தான் இருக்கு, பி தான் right answer three one four two. So காளிதாசனுடைய சாகுந்தலம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபேமஸான புக், சரி, நமக்கு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா தண்டி எழுதிய புக்கு பார்த்தீங்கன்னா தசகுமார சரிதம், சரிங்களா? So answer will be B three one four two. Let's move to question number three. Question number த்ரீல பாருங்க, who among the following was the founder of the Turkish dominion in India? துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்தியார் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மிடிவலில் படிச்சிருப்போம், சரிங்களா? Advent of Arabs and Turks, Arabs and Turks, அரேபியர் மற்றும் துருக்கியனுடைய வருகை அப்படின்னு படிச்சிருப்போம். இந்தியா மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் யாருன்னு கேட்டாங்கன்னா முகமது காசிம். ஆயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டு அப்படிங்கிற இயர்ல படையெடுத்தவர் முகமது காசிம் அப்படிங்கிற நபர், சரிங்களா? அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க கஜினி வந்திருப்பார். ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிற இயர்ல கஜினி படையெடுத்திருப்பார், சரிங்களா? அதன் பிறகு யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரி. முகமது கோரி பார்த்தீங்கன்னா முதலாம் தரைன் போர் மூலமாகவும், ஃபர்ஸ்ட் தரைன் வார், முதலாம் தரைன் போர் மூலமாகவும், அதே போல இரண்டாம் தரைன் போர் மூலமாகவும், சரிங்களா, இந்தியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முயற்சி மேற்கொண்டிருப்பார். அப்படி இந்த இரண்டாம் தரைன் போர்ல பிருத்திவிராஜ் சௌஹானை வெற்றி கொண்டு ஆயிரத்தி இருநூத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி கொண்டார். ஆயிரத்தி இருநூத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி கொண்டார். ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல அவர் காலமான பின்பு இவருடைய அடிமைகளை ஒருத்தர் தான் குதுப்புதீன் ஐபக். அவர் தான் இந்தியாவில் துருக்கிய ஆதிக்கத்தை டெல்லி சுல்தான்களின் ஆட்சி காலமாக தொடங்கி வைக்கிறார். டெல்லி சுல்தான்ஸினுடைய ஆட்சி காலமாக தொடங்கி வைக்கிறார். So answer will be Qutbuddin Aibak. Qutbuddin Aibak, சரியா? ஸோ யார் அந்த குதுப்புதீன் ஐபக்? நமக்கு தெரியும், ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல முகமது கோரி காலமான பின்பு முகமது கோரி கீழே வேலை செய்த ஒரு அடிமை தான் யாரு? குதுப்புதீன் ஐபக் அப்படிங்கிற நபர், சரிங்களா? இவர் என்ன ஃபவுண்ட் பண்றாருன்னா ஸ்லேவ் டைனாஸ்டி, அடிமை வம்சத்தை தோற்றுவித்தார். ஸ்லேவ் டைனாஸ்டியை ஃப்ரேம் பண்றார். எப்ப? ஆயிரத்தி இரநூத்தி ஆறாம் ஆண்டு தோற்றுவிக்கிறார். ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல தோற்றுவிச்சிருப்பார். இந்த அடிமை வம்சத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசுகள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இந்த அடிமை மரபானது கிட்டத்தட்ட ஒன் டூ நைன் ஜீரோ ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த ஆட்சி நீடிக்குது.
சரியா? ஆனால் ஆயிரத்தி இருநூத்தி பத்தாம் ஆண்டு காலமாக இருப்பார் குதுப்புதீன் ஐபக். சரிங்களா? ஸோ இந்தியாவில் துருக்கியனுடைய ஆதிக்கத்தை டெல்லி சுல்தான்களின் ஆட்சி காலமாக தொடங்கியது யாருன்னு கேட்டாங்கன்னா யாரு? குதுப்புதீன் ஐபக். சரியா? அவருடைய ஆட்சி காலம் பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இரநூத்தி பத்து வரை, பத்துல ஒரு காலம் ஆயிடுவார். ஆனால் இவர் உருவாக்கிய இந்த ஸ்லேவ் டைனாஸ்டியினுடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா from one two zero six to one two nine zero. சரிங்களா? So let's move to question number four. So match the following. பின்வருவனவற்றை பொறுத்துக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம பாட்டில் கேட்குறாங்க. மொகல் ஸ்பீடில் வரக்கூடிய, குறிப்பாக பாபர் காலத்தில் வரக்கூடிய போர்கள், இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா பாபர் காலத்தில் வரக்கூடிய போர்கள். சரிங்களா? அவர் பிறகு வரக்கூடிய அவருடைய பையன் ஹுமாயூன் வரக்கூடிய போர்கள் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பேட்டில் ஆஃப் கன்வா, கன்வா போர். கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. So one five two seven. Khanwa bore means one five two seven. So யாருக்கும் யாருக்கும் இடையில் நடைபெற்ற இந்த போர்? பாபர், பாபருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும், ராணா பிரதாப் சிங்குக்கும் இடையில் நடைபெறக்கூடிய போர் தான் அது இந்த கன்வா போர் அப்படிங்கிறது. இந்த போர்ல பாபர் வெற்றி பெறுவார். சரிங்களா? ராணா பிரதாப் சிங் தோல்வி தழுவார். பாபருடைய பெரிய வெற்றிகள்ல இதுவும் முக்கியமான ஒரு போர். அடுத்து பாருங்க, காக்ரா போர். காக்ரா போர் மீன்ஸ் அதுவும் பாபருடைய போர் தான், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இது யாருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்களுக்கு எதிராக, அகெயின்ஸ்ட் ஆப்கான்ஸ், ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் ஈடுபட்ட போது என்னது இந்த காக்ரா போர் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து பாருங்க, சௌசா போர். சௌசா போர், பேட்டில் ஆஃப் சௌசா, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. சரிங்களா? ஹுமாயூனுக்கு வரக்கூடிய போர் தான் இந்த சௌசா போர். சரியா? அடுத்து பாருங்க, கன்னோசி போர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஹுமாயூனுடைய போர் தான், ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது. சரிங்களா? ஒன் ஃபைவ் ஃபோர் ஜீரோ கன் கன்னோசி போர். ஸோ மேக்ஸ் ஃபாலோயிங் ஆன்சர் பாருங்க, four three two one. So எங்கே பாருங்க, option number B, four three two one is the right answer. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் போர்கள், இது பாபருடைய போர்கள். சரியா? Let's move to question number five. Look at the statement. Match the following. Sivaji பிறந்த ஆண்டுலாம் கேட்டிருக்காங்க, பிறந்த டேட்டு கேட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவாஜி ஆக்ராவை எப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணாங்க கேட்டிருக்காங்க. ஸோ சிவாஜி பிறந்த ஆண்டு நம்ம தெரியும் என்னன்னா ஒன் சிக்ஸ் டூ செவன், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் யார் பிறக்கிறாங்க? சிவாஜி பிறக்கிறார். சரிங்களா? அவனுடைய அம்மா பேர் என்ன? ஜிஜாபாய்.
தாய் பெயர் ஜிஜாபாய், அப்பா பெயர் ஷாஜி போன்ஸ்லே. ஷாஜி போன்ஸ்லே அதான் அவருடைய தந்தை பெயர். ஷாஜி போன்ஸ்லேக்கும் ஜிஜாபாய்க்குமான குழந்தை தான் யாரு? சிவாஜி அப்படிங்கிறது. பிறந்த ஆண்டு ஒன் சிக்ஸ் டூ செவன் பிறக்கிறார். பிளேஸ் ஆஃப் பர்த் பார்த்தா ஷிவ்னேர். ஷிவ்னேர் அப்படிங்கிறதுல பிறக்கிறாரு சிவாஜி. ஸோ அடுத்து பாருங்க, புரந்தர் ட்ரீட்டி. புரந்தர் ட்ரீட்டி மீன்ஸ் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து. ஸோ ஒன் டபுள் சிக்ஸ் ஃபைவ்ல, சரிங்களா, ஒன் டபுள் சிக்ஸ் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா புரந்தர் ஜெய் ஜெய்சிங் அப்படிங்கிற அரசரோட ஜெய்சிங் அப்படிங்கிற அரசரோட புரந்தர் ட்ரீட்டில் ஈடுபடுறாரு சிவாஜி. ஏன்னா இந்த புரந்தர் ட்ரீட்டில் ஜெய்சிங்கனுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம ஒப்பந்தத்துக்கு உடன்படுறாரு சிவாஜி. சரியா? அதான் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்து பாருங்க, சிவாஜி ஆக்ராவை விசிட் பண்ண ஆண்டு ஒன் ட்ரிபிள் சிக்ஸ். இந்த ராஜா ஜெய்சிங்கனுடைய ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு ஆக்ரா கோட்டைக்கு கூட்டி செல்லப்படுவாங்க சிவாஜியும் அவருடைய மகன் சாம்பாஜியும். அப்படி போன ஆண்டு என்னது? One triple six. சரி, அங்கேயும் தப்பு சொல்லி வந்துடுவாங்க. சாம்பாஜி ஒரு பக்கம் தப்பிச்சு வந்துடுவாரு, சிவாஜியும் தப்பிச்சு வந்துடுவார். சரியா? அடுத்து கடைசியா பாருங்க, சிவாஜி சத்ரபதி பட்டம் சுட்டி கொள்ளும் ஆண்டு. சரிங்களா? One six seven four. One six seven four ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சிவாஜி என்ன பண்றாரு? சத்ரபதி. சரிங்களா? சான்ஸ்கிரிட் வேர்ட் சத்ரபதி அப்படிங்கிறது it is a Sanskrit word. Chhatrapati என்ற பட்டத்தை சூட்டிக் கொள்வார். சரிங்களா? ஸோ ஆன்சர் பாருங்க, ஒன் சிக்ஸ் டூ செவன். அடுத்து three one sorry three one two four. So answer will be B. B is the right answer. சரியா? Let us move to question number six. Look at the question. Krishnadevaraya was the ruler of the Vijayanagara Empire between dash. Krishnadevarayar என்பவர் எந்த காலகட்டத்தில் ஆட்சி பண்ணார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு தெரியும், விஜயநகர பேரரசானது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு முதல் விஜயநகர பேரரசானது ஆட்சி பண்றாங்க. சரிங்களா? இந்த ஆட்சி காலத்துல நான்கு மரபுகள், சரிங்களா, இந்த விஜயநகர பேரரசை நிர்வாகம் செய்து. சங்கம மரபு நமக்கு தெரியும், சங்கம மரபு, சாளுவ மரபு, துளுவ மரபு, லாஸ்டா ஆரவீடு மரபு. ஆரவீடு மரபு. இதுல கிருஷ்ணதேவராயர் பார்த்தீங்கன்னா துளுவ வம்சத்தை சார்ந்த நபர்.
சரிங்களா? துளுவ வம்சத்தின் நபர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரை ஆட்சி பண்றார். ஸோ கொஸ்டின் எப்படின்னு கேட்கலாம், கிருஷ்ணதேவராயருடைய மரபு எதுன்னு கேட்டாங்கன்னா துளுவ மரபு. அவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா B one five zero nine two sorry one five zero nine two one five two nine, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருப்பார். சரிங்களா? அதே போல் இவருடைய மனைவி நினைவாக நாகலாபுரம் அப்படிங்கிற சிட்டி உருவாகியிருப்பார். நாகலாபுரம் அவர் தான் ஃப்ரேம் பண்ணியிருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் சில புக்ஸ் எழுதியிருப்பார். அதில் ஃபேமஸான புக் பார்த்தீங்கன்னா ஆமுக்த மால்யதா. ஆமுக்த மால்யம் ஆமுக்த மால்யம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவருடைய ஒரு தெலுங்கு மொழி பிரசித்தி பெற்ற நூல். ஆமுக்த மால்யா, உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய புக்ஸ். ஸோ ஆன்சர் என்ன பாருங்க, one five zero nine to one five two nine. Let us move to question number seven. சரிங்களா? In which one describes the social conditions of the Sangam Tamils? எந்த ஒன்று சங்க தமிழின் சமுதாய நிலையை விளக்குகிறது? பத்து பாட்டா, எட்டு தொகையா, அல்லது தொல்காப்பியத்தில் உள்ள ஒரு பொருள் அதிகாரமா, அல்லது சிலப்பதிகாரமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம தெரியும் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சங்க நூல்களான எட்டு தொகை அல்லது பத்து பாட்டு, இதில் ஏதேனும் ஒன்று தான் அப்படின்னு நமக்கு தெரியும். சரிங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு அப்படிங்கிறது. சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை. சரிங்களா? இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா எக்ஸாக்டா சங்க தமிழுடைய சமுதாய நிலை பற்றி விளக்குகிறது. ஸோ ஆன்சர் பி பத்து பாட்டு. So let us move to question number eight. So who visited the port of Kayal in twice? Kayal என்ற துறைமுகத்திற்கு இருமுறை வருகை தந்த நபர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? So answer will be Marco Polo. Marco Polo அப்படிங்கிற நபர் தான் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி இரநூத்தி ஆறு காலகட்டத்துக்குள்ளாக காயல் அப்படிங்கிற துறைமுகத்தை இருமுறை விசிட் பண்ண நபர். சரிங்களா? பிற்கால மதுரை பாண்டியர்கள் அப்படிங்கிற ஆட்சி காலத்தில் வந்திருப்பார். சரிங்களா? நம்ம தெரியும் மார்க்கோ போலோ பார்த்தீங்கன்னா ஒரு வெனிஸ் நகர பயணி. மார்க்கோ போலோ பார்த்தீங்கன்னா ஒரு வெனிஸ் நகர பயணி. இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகள், சரிங்களா, சீனா, இந்தியா, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள், மலேசியா, இந்தோனேஷியா போன்ற இடங்களுக்கு சென்று தன்னுடைய புக்கும் எழுதியிருப்பார். அந்த புக்கு பேர் டிராவல்ஸ் ஆஃப் மார்க்கோ போலோ அப்படின்னு பேர். Travels of Marco Polo.
இந்த travels of Marco Polo book என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்கள் பற்றியும் சீனாவில் இருக்கக்கூடிய வளங்கள் பற்றியும் குறிப்பிடுறாரு. அது பேர் தான் தங்க கிழக்கு நாடுகள். அந்த புக்கில் இந்தியா மற்றும் சீனாவை தங்க கிழக்கு நாடுகள் என்று குறிப்பிடுறாரு. யாரு? Marco Polo. சரிங்களா? அதே போல இந்த டிராவல்ஸ் ஆஃப் மார்க்கோ போலோ அப்படிங்கிற புக்கு தான் ஐரோப்பிய நாடுகளில் ஆயிரத்தி இரநூறுக்கு பிற்காலத்தில் வெளியிடப்படுது. இதை படிச்சுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களோ அல்லது பார்த்தா சீனாவில் இருக்கக்கூடிய வளங்களோ தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்தியாவிற்கு ஐரோப்பியர்கள் வராங்க, சீனாவிற்கு ஐரோப்பியர்கள் வராங்க. அப்புறம் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் அப்படிங்கிற டாபிக்கு அதில் பார்த்தா அந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு ஒரு காரணமான புக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் எழுதிய டிராவல்ஸ் ஆஃப் மார்க்கோ போலோ அப்படிங்கிற புக்கு. அதே போல் இந்த காயல் துறைமுகம் அப்படிங்கிறது நம்மளுடைய பே ஆஃப் பெங்கால் இருக்குது. சரிங்களா? பே ஆஃப் பெங்கால் இருக்கக்கூடியது தான் இந்த காயல் துறைமுகம். So answer will be Marco Polo. Let us move to question number nine. Look at the question. Who spread the Bhakti ideology in northern India and made it as a massive, I'm sorry, a mass movement? இந்த தமிழ்ல பாருங்க, பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவ செய்தார் கேட்டிருப்பாங்க. So answer be Ramanandar. Ramanandar என்ன பண்றார் அப்படின்னா பக்தி இயக்கத்தை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கிறார் ராமானந்தர். Question number ten. So பாருங்க, which one of the following religion is not practiced in India? இந்தியாவில் பின்வரும் எந்த மதமானது நடைமுறையில் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு தெரியும் கிறிஸ்துவ மதம் தெரியும், சரிங்களா? கிறிஸ்டியனிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காமன் இரா ஒன்ல தோற்றுவிக்கப்பட்டது. பொது ஆண்டு ஓராம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது தான் கிறிஸ்துவ மதம் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, சிக்கிசம், சீக்கிய மதம் பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மதம் தான் சீக்கிய மதம் அப்படிங்கிறது. சரிங்களா? இவங்களுடைய குரு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய புனிதமான நூல் பார்த்தீங்கன்னா குரு கிரந்த சாஹிப். சரிங்களா? இவங்களுடைய புனிதமான நூல் பாருங்க, குரு கிரந்த சாஹிப், அதுதான் அவங்களுடைய புனிதமான நூல். சீக்கிய மதமானது இந்தியாவில் இன்னமும் செயல்பாடுல தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இஸ்லாம் மதம். எஸ், இஸ்லாம் மதம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் செயல்பாடுல தான் இருக்குது. கிட்டத்தட்ட செவன்த் செஞ்சுரியில தோற்றுவிக்கப்பட்ட இந்த இஸ்லாம் மதமானது உலகம் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. சரிங்களா? மெக்கா மற்றும் மெதினாவை தலைமையிடமாக கொண்டு நபிகள் நாயகம் தோற்றி தோற்றுவித்த ஒரு மதம் தான் இந்த இஸ்லாம் மதம் அப்படிங்கிறது. இன்னமும் இந்தியாவில் செயல்பாடு தான் இருக்குது. அடுத்து பாருங்க, ஜொராஸ்ட்ரியம், ஜொராஸ்ட்ரியம் மதம். எஸ், இதுவும் இந்தியாவில் செயல்பாடு தான் இருக்குது. சரிங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் பாரசீகர்களின் வசிக்கும் பொழுது பாரசீகர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மதம் தான் ஜொராஸ்ட்ரியம் மதம். இதுவும் இந்தியாவில் செயல்பாடு தான் இருக்குது. பட் ஆனால் சீனாவில் தோற்றுவிக்கப்பட்ட கன்ஃபியூசியஸ் மதம் மட்டும் இந்தியாவில் செயல்பாட்டில் இல்லை.
சரிங்களா? சீனாவில் தோற்றுவிக்கப்பட்ட மதம் அது கன்ஃபியூஷியஸ் மதம். இது இந்தியாவில் செயல்பாட்டில் கிடையாது. So answer will be D. சரிங்களா? டி தான் இதுக்கு ரைட் ஆன்சர். கன்ஃபியூஷியஸ் அப்படிங்கிறது தான் right answer. Let's move to question number eleven. So பாருங்க, later Vedic period which division is called Dakshinapatha? வேத காலத்தில் கீழ்கண்ட எந்த பிரிவு தட்சிணபாதம் என அழைக்கப்பட்டது? சரிங்களா? மேப்ல பாருங்க, இந்தியன் மேப்ல இந்த பகுதி மட்டும்தான் தட்சிண பாதம், தட்சிண பாதா என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ தென்னிந்தியா, southern India. Answer will be southern India. நமக்கு தெரியும் வேத வேதிக் பீரியட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டா இருக்குது. ஒன்று ப்ரீ வேதிக் பீரியட், ரெண்டாவது வேதிக் பீரியட். சரிங்களா? ப்ரீ வேதிக் பீரியடுடைய காலம் பாருங்க, one five double zero to thousand thousand B C E, it means before common era. சரிங்களா? இன்கேஸ் இதுவே வேதிக் பீரியட் அப்படின்னா from thousand to six hundred. இந்த தௌசண்ட் டு சிக்ஸ் ஹண்ட்ரட் பீரியட்ல தான் சதர்ன் இந்தியா அப்படிங்கிறது தட்சிணபாதா என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? So answer will be C, தென்னிந்தியா. Let's move to question number twelve. Look at the question. Mahavira preached his philosophy in which language? மகாவீரர் தன்னுடைய தத்துவங்களை எந்த மொழியில் போதித்தார்? மகாவீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்டு தீர்த்தங்கரா, இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரர் தான் மகாவீரர். சரிங்களா? ஜைனிசம் அப்படிங்கிறது அவரோட தான் நிறுவப்படுது. அதனுடைய இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கர் தான் யாரு? மகாவீரர். சமண மதத்தினுடைய லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பிராகிருத் லாங்குவேஜ், பிராகிருத மொழி. ஆரம்ப காலகட்டத்தில் சரிங்களா, சமண மதமானது பிராகிருத மொழியில் தான் மற்ற இடங்களுக்கு பரவப்படுது. அதுதான் அவனுடைய பிரதான பிரதான லாங்குவேஜாக இருக்குது. ஆனால் மகாவீரர் தன்னுடைய கருத்துக்களை பரப்புவதற்கு பயன்படுத்திய மொழி பார்த்தீங்கன்னா அர்த்தமாகதி அப்படிங்கிற லாங்குவேஜ். அர்த்த மத மகதி அப்படிங்கிற லாங்குவேஜ் மூலியமாக தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு பரப்புறாரு மகாவீரர். ஆனால் ஜெயினிசம் முழுமைக்குமே பிராகிருத் லாங்குவேஜ் தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. அதன் மூலியமாக தான் மற்ற இடங்களுக்கு பரவ ஆரம்பிக்குது. ஸோ சமண மதம் பின்பற்றிய மொழினா பிராகிருத மொழி, மகாவீரர் பின்பற்றிய மொழினா அர்த்தமகதி அப்படிங்கிற லாங்குவேஜ். சரியா? கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. So let's move to question number thirteen. Look at the question. The masterpieces of Mauryan arts were the dash: stupas, sculptures, Ashoka pillars, both B and C. So answer will be Ashoka pillars. அசோகரது தூண்கள். சரிங்களா? மௌரிய கலைக்கு சான்றாக விளம்புவது பார்த்தீங்கன்னாக்கா அசோகருடைய கற்தூண்கள். நாம் படிச்சிருப்போம் அசோகருடைய கல்வெட்டுகள், பதினான்கு கல்வெட்டுகள், பெரும்பாறை கல்வெட்டுகள், சிறும்பாறை கல்வெட்டுலாம் படிச்சிருப்போம். சரிங்களா? அசோகருடைய கல் தூண்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மௌரிய பேரரசுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக அமையுது. அதே போல இந்தியாவுடைய முதல் தேசிய பேரரசர் அசோகர். இந்தியாவுடைய முதல் தேசிய பேரரசர் அசோகர். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, let's move to question number fourteen.
Dash was known as the blind bard of Agra at the court of Akbar. அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் யாருன்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரியும் ராமானந்தர் அப்படின்னு நபர். ராமானந்தர் தான் அவருடைய காலகட்டத்தில் பார்வை திறனற்ற பாடகராக இருந்தார் அக்பருடைய காலகட்டத்தில். ஸோ ராமானந்தர். ஸோ லாஸ்ட் ஒன் பாருங்க, மேட்ச் the following. Al-Biruni, சரிங்களா? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்தர்ஸ், அவங்க எழுதின புக்ஸ். சரியா? இது பார்த்தீங்கன்னா ஆத்தர்ஸ், இது புக்ஸ். ஸோ அல்பெருனி, அல்பெருனி பார்த்தீங்கன்னா அவருடைய புக்கு தாரிக் ஐ ஹிந்த். தாரிக் ஐ ஹிந்த் என்ற புத்தகத்தை எழுதியாருன்னு பார்த்தீங்கன்னா அல்பெருனி. அடுத்து பார்த்தீங்கன்னா இபின் பத்துதா, ரிக்லா என்ற புத்தகத்தை எழுதியவர். சரிங்களா? ரிக்லா, ரிக்லா என்ற புத்தகத்தை எழுதிய பார்த்தீங்கன்னாக்க இபின் பத்துதா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதௌனி, பதௌனி எழுதிய புக்கு பார்த்தீங்கன்னா கிதாப் உல் அகாதிஷ். கிதாப் உல் அகாதிஷ் யாருடைய புக்குன்னு பார்த்தீங்கன்னா பதௌனியின் புக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இனயத் கான். நமக்கு தெரியும் ஷாஜகான் நாமாவை எழுதியவர் பார்த்தீங்கன்னா Inayat Khan. So answer will be Tarikh Hind. So answer will be two Ibn Battuta, four Badauni, one Inayat Khan, three. Two four one three, two four one three B is the right answer. Alberuni அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தாரிக் இ இந்த் அல்லது பார்த்தீங்கன்னா தாரிக் ஐ ஹிந்த் அப்படிங்கிற புக் எழுதியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இபின் பத்துதா அவருடைய புக் பார்த்தீங்கன்னா ரிக்லா அப்படிங்கிற புக்கு. பதௌனி எழுதிய புக் பார்த்தீங்கன்னா கிதாப் உல் அகாதிஷ் அப்படிங்கிற புக்கு. கடைசியாக இணையத்தான் எழுதிய புக்கு பார்த்தீங்கன்னா ஷாஜஹான் நாமா அப்படிங்கிற புக்கு. சரியா? ஸோ இந்த செஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டின் கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த ஃபிஃப்டின் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா TNPSC யில் மோஸ்ட் ஆஃப் the time ரிப்பீட்டான ஒரு கொஸ்டினாக நம்ம பார்க்கணும். சரிங்களா? So thank you so much.